வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் சண்முகப்பிரியன் சென்னை அடையாளந்து நம்ம தமிழ் ஆண்டு இந்த விஸ்வாச ஆண்டுக்கான ஆண்டு பலன் பார்த்துட்டு வரோம். அதில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினாலாம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினாலாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கான பலாபலன். பொதுவாக இந்த ஆண்டு பலன் அப்படிங்கும்போது இந்த வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி, குரு பெயர்ச்சியை வச்சு தான் பலன் வரும். அதில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு கேதுவோட பெயர்ச்சி இருக்குது. சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் பெயர்ச்சி. அடுத்து குரு பகவான் வந்து அதிசாரத்தில் ஒரு ரெண்டு மாதம் அவர் வந்து கடகத்துக்கு வர்றார். இது வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிசார குரு பெயர்ச்சி. அது என்ன பலன் அப்படி பண்ண போகுது அப்படிங்கிறதையும் விருச்சிக ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து சனி பகவானுடைய பெயர்ச்சி. சனி பகவான் கும்பராசியில தான் இருக்காரு. அவருடைய பெயர்ச்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தான் நடக்க போகுது. இந்த திருநள்ளாறு அதை தான் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. சுத்தமான வாக்கிய முறைப்படி தான் நானும் கணித்து உங்களுக்கு பலன் சொல்கிறேன். ஸோ இந்த பலாபலன்கள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்த்தோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு இதுகாலம் வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்த கேது பகவான் பத்தாம் இடம் போகிறார். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருந்த ராகு பகவான் நாலாம் இடம் வர்றார். இந்த பத்தாம் இடத்துக்கு கேது போகிறது நன்மை. பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ கேது பத்தாம் இடம் போகிறது சிறப்பு. இதுகாலம் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்த ராகு பகவான் நான்காம் இடம் வரார். நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில தான் நீங்க இருக்கீங்க. இங்கே வந்து ராகு வந்து சேருகிறார். ராகுவும் சனியும் சேருவது சிறப்பு அல்ல. ராகுவும் சனியும் சேர்ந்தா கொஞ்சம் சிரமத்தை உண்டு பண்ணும். அப்போ கால பைரவரை வணங்கணும் நீங்கள் இந்த காலகட்டம் ஃபுல்லாகவே. ஏன்னா இந்த ஆண்டு கடைசியில் தான் சனி மாறுறார். அது வரைக்கும் ராகுவும் சனியும் ஒன்றா தான் இருக்க போகிறாங்க. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எட்டாம் இடம் செல்கிறார். எட்டில் குரு போகிறது அவ்வளோ விசேஷமான பலன் அல்ல.
ஆனால் நம்ம எப்பயுமே வந்து குரு வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு சிறப்பு அப்படிம்போம். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் மற்றும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். கூடவே உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். அப்போ இது எல்லாமே சுபிட்சம் பெறும். இப்போ பனிரெண்டு அப்படிங்கிறது சுகமான இடம், உங்களுக்கு நித்திரைகள் நல்லா வரக்கூடிய இடம், சௌரியத்தை கொடுக்கக்கூடிய இடம். இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், காசு பணம் நிறையா வரும். தனஸ் தனக்காரகன் தனஸ்தானத்தையே பார்த்தா நிறைய காசு வரக்கூடிய நேரம். சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அங்கே இருக்கக்கூடிய குருவையும் ராகு கேதையும் பார்க்கிறார். இதில் இன்னொரு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், அடிஷ்னல் பெனிஃபிட், நல்லது விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஐப்பசி கார்த்திகையில் நடக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு இரண்டு மாதம் அவர் கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து உச்சம் பெறுவார். குரு உங்களுக்கு முதல் தரமான யோகாதிபதி, இரண்டு ஐந்து கூடையவர். அவர் பாக்கியஸ்தானத்தில் வந்து உச்சம் பெறும் இந்த நேரம் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அப்போ நம்ம எதெல்லாம் பிளான் பண்ணி வச்சு அந்த நேரத்தில் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு காத்துக்கிட்டு இருக்கணும். ஒர்க் அவுட் பண்ணி ஹோம் ஒர்க் பண்ணி இதை இந்த நேரத்தில் செய்யணும்னு நீங்கள் பிளான் பண்ணி கரெக்டாக நீங்கள் அந்த அதிசார நேரத்தில் அரிஸ் அதிசார குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல இருந்து இருபத்தி ஐந்து ப இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த காரியங்கள் பெண்டிங் இருக்கிற ஒர்க்கெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு ஒன்பதில் உச்சமாகிறதுங்கிறது ரொம்ப பெரிய நல்ல பலன். ஓடுனவனுக்கு ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி அப்படிம்பாங்க. அப்போ குரு ஒன்பதில் வந்து அதுவும் உச்சமானா விருச்சக ராசிக்காரங்களை கையில் பிடிக்க முடியாது. அவ்வளோ ஒரு பிரமாதமான யோகம். ஆனால் அப்போ அடுத்த குரு பயிற்சி அப்போ நல்லா தானே இருக்கணும். அதிசாரத்தில் வந்து ரெண்டு மாதம் ஒரு வருட காலம் அவர் ஒரு இடத்துல இருந்து நன்மை செய்கிறத இந்த இரண்டு ஆண்டு காலத்தில் இரண்டு மாதத்திலே செஞ்சிருவார். ஒரு வருஷம் ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து நன்மை செய்கிறத அதிசார குரு குரு அப்படிங்கிற கிரகம் இரண்டு மாதத்தில் நன்மை செய்யும். அதுவும் ஐப்பசி கார்த்திகை அப்படிங்கும்போது இது வந்து திருமணம் செய்யக்கூடிய ஒரு வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த நான்காம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு ராகு சனி இருக்காரு. அதுக்கு நீங்கள் ஒரு பரிகாரங்கள், திருநள்ளாறு போயிட்டு வர்றது அல்லது சர்ப்பசாந்தி செய்து கொள்வது, அதெல்லாம் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் சில பேருக்கு அடிவயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்து நீங்கும். சில பேருக்கு அடிவயிறில் சர்ஜரி பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பை ஏற்படுத்துகிறோம். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காரமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பத் இந்த சனி கேது பகவான் பத்தாம் இடத்துல வர்றதுனால சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, சேவை சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அவர்களுக்கெல்லாம் உத்தியோகத்தில் வேலையில், அதாவது செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் சிறந்த படிப்பு அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் எட்டாம் இடம் இருப்பது அப்படிங்கிறது சங்கடமான ஒரு சூழ்நிலை. அதிசாரத்தில் ஒன்பதாம் இடம் வருவது சிறப்பான ஒரு அமைப்பு. குரு பகவான் இருக்கும் இடத்தில் இருந்து பார்க்கும் பார்வைப்படும் இடம் சிறப்பாக இருப்பதால் இது ஒரு மத்தியம பலனுக்குரிய மாதம், ஒரு ஒரு பலனுக்குரிய ஆண்டாக தான் இருக்குது. இப்போ இந்த விஸ்வாச வருஷத்துக்கு பலன் சொல்லணும்னா ஒரு மத்தியம பலன் தான். அந்த இரண்டு மாதம் குரு அதிசாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை தரும். சனி பகவான் அவர் நாலாம் இடம் இருந்து ஐந்தாம் இடம் போவார். அப்போ அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற அந்த பாதிப்பு குறையும். அதே மாதிரி இந்த ராகுவும் சனியும் இணைந்திருக்கும் விஷயத்துலேருந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம். அதனால் இந்த சனி பகவான் எப்பயுமே வந்து சனி முன்னோக்கி போக போகிறார். அவர் ஸ்லோ பிளானட் தான். ராகு பகவான் இப்படி பின்னோக்கி வருவார். அப்போ இருவர் ரெண்டு கிரகங்களும் விலகி தான் இருக்க போகுது. அதனால உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. சனி பயிற்சியும் ஆனதுக்கு பிறகு நல்லா இருக்கும். இருந்தாலும் இது ஒரு மத்தியம பலனுக்குரிய ஆண்டாக தான் இருக்க போகுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், வழிபாட்டு தெய்வத்தை வணங்குவது, உங்களுடைய பிறவி ஜாதகம் நல்லா இருந்து தசாபுத்திகள் நல்லா இருந்தால் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு.